செட்டிகுளம் முதல் வேப்பமூடு வரை ரோடு ஷோ காமராஜர் சிலைக்கு மரியாதை அணிவித்து தேர்தல் பிரச்சாரத்தினை துவக்கிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. காமராஜர் சிலைக்கு மரியாதை அணிவித்து தேர்தல் பிரச்சாரத்தினை துவக்கிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா செட்டிகுளம் முதல் வேப்பமூடு வரை ரோடு ஷோ மூலம் தொண்டர்களை உற்சாகப்படுத்தினார். கன்னியாகுமரி லோக்சபா இடைத்தேர்தல் பாஜக வேட்பாளராக முன்னாள் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் மீண்டும் போட்டியிடுகிறார். தேர்தல் பிரச்சாரத்திற்கு குமரி மாவட்டத்திற்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்று காலை நாகர்கோயில் வந்தார். பின்னர் கார் மூலம் சுசீந்திரம் சென்று தாணுமாலையன் சுவாமி கோயிலில் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் வீடு வீடாக சென்று மோடி அரசின் சாதனைகள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை வழங்கி பிரச்சாரம் செய்தார். பின்னர் கார் மூலம் நாகர்கோவில் இந்து கல்லூரி அருகில் உள்ள நீலவேணியம்மன் கோயிலில் தரிசனம் செய்து வீட்டு செட்டிக்குளம் ஜங்ஷனிலிருந்து அலங்கரிக்கப்பட்ட திறந்த லாரியில் ஏறி சாலையின் இருபுறமும் கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான கட்சி தொண்டர்களை பார்த்து கையசைத்தபடியே வந்தார். அமித்ஷாவுடன் முன்னாள் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், தமிழக பாஜக தலைவர் முருகன், தமிழக தேர்தல் பொறுப்பாளர் ரவி, தமிழக அரசின் டெல்லி பிரதிநிதி தளவாய் சுந்தரம், மாவட்ட செயலாளர் அசோகன், முன்னாள் நகராட்சி தலைவர் மீனாதேவ் ஆகியோர் உடன் வந்தனர். மதியம் பனிரெண்டு புள்ளி ஐம்பது மணிக்கு வேப்பமூடு காமராஜர் சிலைக்கு ஆளுயர ரோஜாப்பூ மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் அங்கு கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களை பார்த்து கையசைத்தபடி தலை குனிந்து வணங்கினார். பின்னர் கார் மூலம் மணிமேடை வழியாக வடசேரி பஸ் ஸ்டாண்ட் பின்னால் உள்ள உடுப்பி ஓட்டலில் தேர்தல் தொடர்பாக கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார்.